ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்ம சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கறி தோசை இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி தாங்க. டிஃபனில் ரொம்ப ஃபேமஸானது அதுதான். நிறைய கடைகளில் இருக்குது. இப்போ இது இல்லாத கடையே கிடையாதுங்க. ஆனால் வெஜ் வெஜ்ஜு சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து கறி தோசை சாப்பிட மாட்டாங்க. அதனால இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் இதை செய்யலாங்க. சைவ கறி தோசை தாங்க நான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கேன்றது நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தா மட்டும்தாங்க புரியும். நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா புரியாது. அதே மாதிரி சைவ கறி தோசைன்னா அதில் அதுக்கு என்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கின்றது இதில் இந்த வீடியோ எண்டிங்குள்ளே வந்துடும். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான பொருட்களெல்லாம் பார்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ வெங்காயம் முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு எந்த தாளிப்புமே போட வேணாங்க. அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா மெலிசாக சாஃப்டாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க. எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தொக்குக்கு தாராளமாக நமக்கு கிடைக்கணுமானா வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தாங்க ஆகும். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருந்தேங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துருந்தேன். நீங்கள் ஏதாவது ஒன்று தான் போதும்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இதுக்கு பதிலாக பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நல்லா கண்ணாடி பதத்தை தாண்டி ஒரு ப்ரௌன் கலர் வரும், அந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். எவ்வளோ சின்னதாக கட் பண்ணுறோமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. தக்காளி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுக்கணுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா மசியணும், நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களோட கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஃபில்லிங்காக இருக்கும். ஒரே ஒரு தோசை சாப்பிட்டா போதும், அதுவே அவங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்காகட்டும் இல்லை ஆஃபீஸுக்காகட்டும் எதுக்காக இருந்தாலுமே தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் இப்படி செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னது சைவ கறி தோசையா அப்படின்னு யோசிப்பாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கியிருக்குங்க. ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நான் சின்ன கருவேப்பிலையாக இருந்தால் அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. வேணும்னா நீங்கள் நல்லா சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இன்னும் நான் காரத்துக்காக எதுவுமே சேர்க்கல, சால்ட்டு கூட ஆட் பண்ணலைங்க. அப்படியே தான் நல்லா வதக்கின்னு இருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சீக்கிரமாகவே வதங்கி கிடச்சிரும். எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கின்னு இருக்குங்க. கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியே கூட குறைச்சி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதான், எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
போ போயிடுச்சுங்க. இப்போ நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்த்துருக்கேன். மாவில் ஆல்ரெடி சால்ட் இருக்குது, அதனால தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்த பிறகு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கேங்க. இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க, இது ஒன்று போதும். இதை வச்சு அப்படியே தோசையை சாப்பிட்றலாங்க. இது தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி தோசை, சட்னி, சாம்பார், குருமா இதை மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக கறி தோசை, அதுவும் வெஜிடேரியனில் செஞ்சு பார்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒன்று ஒன்று ரெண்டு சாப்பிட்ற குழந்தைங்க கூட அதிகமாக தாங்க சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துட்டுருக்கேன். நான் சைவ கறி தோசைக்கு சேர்க்குற முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. பன்னீரை வந்து நம்ம கேரட்டெல்லாம் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். எவ்வளோ மெலிசாக துருவும் கிடை கிடைக்குதோ அந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கணும். இதை சேர்த்து தான் நான் இன்றைக்கி சைவ கறி தோசை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த பன்னீர் நிறைய எடுத்துப்பாங்க. வெஜ்ஜில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கிறது பன்னீரில் தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது பன்னீர். பன்னீர் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா பன்னீர் வாங்கி கூட செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கறி தோசை பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு தோசை அறுபது ரூபாலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வருதுங்க. அந்த எழுபத்தஞ்சு ரூபா நம்ம செலவு பண்ணிட்டோன்னா வீட்டில் எல்லாருமே தாராளமாக கறி தோசை சாப்பிட்லாம். பன்னீர் சே சேர்த்து அப்படியே அந்த தொக்கோட ஒன்று கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி மாற்றி வச்சிடலாம். பன்னீரும் இந்த கிரேவியும் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய குழந்தைங்க பன்னீர் சாப்பிடாம இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் பிடிக்காதவங்க கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கு இதை மேலே அப்ளை பண்ணி போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். இனிமேல் இதை போய் கடையில் வாங்க வேணாங்க. கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா சைவ கறி தோசைன்றது அந்தளவுக்கு இல்லை, நார்மலாக கறி தோசை தான் இருக்குது. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டாச்சுங்க. போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டாச்சு. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லாவே வத்திடுச்சுங்க. எல்லாமே நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். பன்னீர் தான் சேர்த்துருக்கோன்றது நம்ம சொன்ன சொன்னால் தான் தெரியும், அதுக்கு மேலே அவங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு டெக்ஸ்சர் இருந்தால் போதும். இதை வந்து அப்படியே நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேங்க. மாற்றி வச்சுட்டு தோசை ஊற்றின பிறகு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ண மசாலா பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தோசை வரைக்கும் ஊற்றலாம். ஆளுக்கு ஒரு தோசை வச்சு சாப்பிட்டா கூட ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி தோசை வந்து நைஸ் தோசை மாதிரி ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் கல் தோசை மாதிரி ஊற்றி செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் தோசை ரொம்ப குட்டியாக தாங்க இருக்கும், தட்டு தோசை மாதிரி இருக்குங்க. அதில் தான் செய்வாங்க. அந்த ஒரு தோசையும் அறுபது ரூபாலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்துடும்.
இனிமேல் செலவு பண்ணி கஷ்டப்பட்டெல்லாம் இதை சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டிலையே பன்னீர் இருந்தால் போதும், அதை வச்சே செஞ்சு சாப்பிடலாம். நம்ம வாங்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா பன்னீர் மட்டும்தாங்க. வெங்காயம், தக்காளி, மசாலா பொருள் எல்லாமே எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு நூறு கிராம் இல்லை ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் வாங்கிட்டால் தாராளமாக இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் தோசை ஊற்றிக்கிறேங்க. இதுக்காக தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து நான் ஆல்ரெடி பழகி தாங்க வச்சுருக்கேன். பழகிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லைங்க. ரெண்டு நாள் கஞ்சி தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆயில் தேய்ச்சி அப்படியே விட்டுருங்க. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இதில் வதக்கி எடுத்துட்டிங்கன்னா தோசை சூப்பராக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மல் சைஸில் கல் தோசை மாதிரி தாங்க ஊற்றிருக்கேன். கனமாக ஊற்றணுங்க இந்த தோசையை. கனமாக தோசை ஊற்றின பிறகு மேலால் அப்படியே கொஞ்சமாக நெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அதிகமாக பெரியவங்களுக்கு நல்லெண்ணெயும் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நெய் சேர்த்து ஊற்றுவேன். நெய்யெல்லாம் சேர்த்த பிறகு அந்த ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா நல்லா உள்ளே வெ நல்லா வெந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தாங்க ஸ்டவ்வும் வச்சுருக்கேன். அப்படியே இருக்கட்டும். இந்த அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா இந்த மூடி எடுத்துகிட்டு பொறுமையாக எடுத்து திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு பக்கம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பரான சைவ கறி தோசை ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறி தோசைக்கே டஃப்பு கொடுக்குற கறி தோசை தாங்க இது. அதுவும் வெஜ்ஜில் செஞ்சுருக்கேன். கறி தோசை நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களாம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இனிமேல் மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. செமையாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் பார்க்கலாங்க. நல்லா சுட சுட இருக்குங்க. எந்த சட்னி, சாம்பார், குருமா எதுவுமே தேவையில்லை. அப்படியே போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஒரே ஒரு தோசை சாப்பிட்டா போதும், அதுவே ஃபில்லிங்காக தான் இருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.